Vanakam25, உங்களுடன் துரை.
இன்னைக்கு முட்டைக்கோஸ் சட்னி எப்படி செய்ய போகிறோம் அப்படின்னு நம்ம பார்க்க போகிறோம். இதுக்கு தேவையான பொருட்கள் முட்டைக்கோஸ் ஒரு அரை முட்டைக்கோஸ் வந்து கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். சின்ன முட்டைக்கோஸில் பாதி முட்டைக்கோஸ் எடுத்திருக்கேன். அப்புறம் தேங்காய் பார்த்தீங்கன்னா ஒரு கால் தேங்காய் மூடி, கால் மூடி எடுத்து அதை பொடுசாக கட் பண்ணி கழுவி வச்சுருக்கேன். உளுந்தம்பருப்பு, உப்பு, புளி, மிளகாய், இதை வச்சு நம்ம எப்படி சட்னி செய்ய போகிறோம் அப்படின்னு பார்க்க போகிறோம். பெருங்காயத்தூள் வாசனைக்கு. இப்போது இந்த சட்னி செய்யறதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம கடாயை சூடு பண்ணியிருக்கோம். அப்புறம் 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு முதல்ல இந்த உளுந்தம்பருப்பு, மிளகா வந்து ஒரு 5-6 எடுத்திருக்கேன். ஏன்னா நம்ம இதை தவிர நம்ம வேற எதுவும் காரத்துக்கு இல்லை பார்த்தீங்களா, அதனால மிளகா ஒரு 5-6 எடுத்து நல்லா பொன்னிறம் மாற முடிய கொஞ்சம் வறுத்துக்கோங்க. நல்லா வறுத்துக்கோங்க பொன்னிறம் மாற முடிய. பார்த்தீங்கன்னா இந்த சட்னி பார்த்தீங்கன்னா முட்டைக்கோஸ் எதுக்கு சேர்க்குறோம்? மோஸ்ட்லி நீங்கள் இதை வந்து தேங்காய் வச்சு தான் அரைப்பீங்க. தேங்காய், உளுந்தம்பருப்பு, மிளகா, புளி வச்சு அரைக்கிறது எல்லாரும் வீட்டில் யூஸ்வலாக செய்கிறதான். இதில் கொஞ்சம் முட்டைக்கோசும் சேர்க்கும் போது, ஒரு அரை கப் முட்டைக்கோஸ் சேர்க்கும் போது என்னன்னா அதில் வந்து தேவையான அளவு பொட்டாசியமும் விட்டமின் சியும் கிடைக்கும் உங்களுக்கு. ஸோ குழந்தைங்களுக்கு காலையில் நீங்கள் இட்லி தோசை செஞ்சு அவங்களுக்கு சட்னி அரைக்கும் போது, அந்த தேங்காய் வச்சு அரைக்கும் போது கொஞ்சம் முட்டைக்கோசும் சேர்த்து வச்சு அரைக்கும் போது அவங்களுக்கு தேவையான சத்து கிடைக்கும். முக்கியமாக ஃபைபர் கண்டென்ட் அவங்களுக்கு கிடைக்கும். இப்போ இந்த உளுந்து பருப்பு பார்த்தீங்களா ஓரளவு செவந்து வந்துகிட்டு இருக்கு பார்த்தீங்களா. இப்போ நான் அலசி வச்சிருக்கேன் புளி, அந்த புளியை கொஞ்சம் சேர்க்குறீங்க. உப்பு சேர்த்துட்டோம். இப்போ நல்லா வறுத்துக்குங்க. இப்போ இது நல்லா வறுபட்டுருச்சு. இதை மிக்சியில மாத்திக்குவோம். இப்போ நம்ம உளுந்தம்பருப்பு மிளகா ஃபர்ஸ்ட் நம்ம வறுத்து அதில் எடுத்து வச்சுட்டோம் இல்லையா. இப்போ நம்ம ஒரு ஸ்பூன், ஒரே ஒரு ஸ்பூன் எண்ணெய் போட்டு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. இப்போ நம்ம இந்த முட்டைக்கோஸை வந்து நான் நறுக்கி கழுவி ரெடி பண்ணி வச்சுட்டேன். இந்த முட்டைக்கோஸை சேர்த்துக்கிறோம். Potassium, vitamin C, fibre content அதிகமாக உள்ள இந்த முட்டைக்கோஸை சேர்த்துக்கிறோம். முட்டைக்கோஸ் வந்து வாரம் ஒரு தடவை நம்ம சேர்த்துக்கலாம். எந்த ஒரு காயுமே வந்து நிறையாவும் சாப்பிடக்கூடாது, அதுக்காக அந்த காயை ஒமிட் பண்ணிடவும் கூடாது. குழந்தைங்களுக்கு பிடிக்கல அப்படின்னு சொல்லி அதை நிப்பாட்டிடவும் கூடாது. அதே சமயத்துல அந்த காயை வந்து டெய்லி ஒரு காய் பிடிச்சிருக்கு, எனக்கு உருளைக்கிழங்கு தான் பிடிச்சிருக்குன்னு டெய்லி அதே காயை கொடுக்கறதும் தப்பு தான். ஸோ அவங்களுக்கு காயை ஏதாவது ஒரு முறையில வந்து நம்ம கொடுக்குறோம். இப்போ இந்த முட்டைக்கோஸ் நல்லா செவக்க, நம்ம ரொம்ப செவக்கணும்னு அவசியம் இல்லை, ஒரு 3 நிமிஷம் வதக்கினீங்கனாலும் போதும், ஓரளவு செவந்தா போதும்.
இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா வதங்கியிருக்கு. ரொம்ப செவக்கெல்லாம் வதக்கிறாதீங்க, லைட்டா அந்த பச்சை வாசனை போற அளவுக்கு வதக்குனீங்கன்னா போதும். லைட்டா வதங்கினா போதும். ஒரு 3 நிமிஷம் வதக்குனீங்கனாலே போதும். பார்த்தீங்களா அங்கங்க அந்த முட்டைக்கோஸ் வந்து லைட்டா செவந்திருக்கு, அவ்வளவுதான். மொத்தமா அந்த வெள்ளை கலரே மாறுற அளவுக்கு ப்ரௌன் கலர் தான் வதக்கிறாதீங்க, அவ்வளவுதான். வதங்கிருச்சு. இதை நம்ம மிக்சியில மாத்திக்கலாம் அரைக்கிறதுக்கு. இப்போ இந்த 2 கீற்று தேங்காயை பொடுசா கட் பண்ணி வச்சிருக்கேன் பாத்தீங்களா, அதை அப்படியே அதுல ஆட் பண்ணிட வேண்டியதுதான். சரிங்க, இது வேக வைக்கிறத காட்டிலும் வதக்கும் போது உங்களுக்கு அந்த சத்து அப்படியே கிடைக்கும். வேக வச்சுட்டீங்கன்னா அது வந்து அந்த அளவுக்கு உங்களுக்கு எப்படி இருக்கும்னு சொல்ல முடியாது. குழந்தைங்களுக்கு டிஃபன்ல வந்து ஒரு கூட்டோ இல்லை பொரியலோ கொடுக்கும்போது அவங்க எப்படி சாப்பிடுவாங்கன்னு தெரியாது. ஸோ இந்த மாதிரி சட்னி அரைச்சி காலைல இட்லி தோசைக்கு இல்லை ஈவினிங் இட்லி தோசையோட கொடுக்கும்போது குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. அவங்களுக்கு தேவையான potassium, calcium plus fibre content அவங்களுக்கு கிடைச்சிரும். சரி, இதை இப்போ நம்ம அரைச்சு எடுத்துக்குவோம். ஒரு 5 மினிட்ஸ் ஆற விட்டு மிக்சியில அரைச்சிட வேண்டியதான். இப்போ முட்டைகோஸ் சட்னியை மிக்சியில அரைச்சி எடுத்து வச்சாச்சு. இப்போ நம்ம கடுகு கருவேப்பிலை தாளிச்சு கொட்ட போறோம்.
இன்னைக்கு முட்டைக்கோஸ் சட்னி எப்படி செய்ய போகிறோம் அப்படின்னு நம்ம பார்க்க போகிறோம். இதுக்கு தேவையான பொருட்கள் முட்டைக்கோஸ் ஒரு அரை முட்டைக்கோஸ் வந்து கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். சின்ன முட்டைக்கோஸில் பாதி முட்டைக்கோஸ் எடுத்திருக்கேன். அப்புறம் தேங்காய் பார்த்தீங்கன்னா ஒரு கால் தேங்காய் மூடி, கால் மூடி எடுத்து அதை பொடுசாக கட் பண்ணி கழுவி வச்சுருக்கேன். உளுந்தம்பருப்பு, உப்பு, புளி, மிளகாய். இதை வச்சு நம்ம எப்படி சட்னி செய்ய போகிறோம் அப்படின்னு பார்க்க போகிறோம். பெருங்காயத்தூள் வாசனைக்கு. இப்போது இந்த சட்னி செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம கடாயை சூடு பண்ணியிருக்கோம். அப்புறம் 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு முதல்ல இந்த உளுந்தம்பருப்பு, மிளகா வந்து ஒரு 5-6 எடுத்திருக்கேன். ஏன்னா நம்ம இதை தவிர நம்ம வேற எதுவும் காரத்துக்கு இல்லை பார்த்தீங்களா, அதனால மிளகா ஒரு 5-6 எடுத்து நல்லா பொன்னிறம் மாற முடிய கொஞ்சம் வறுத்துக்கோங்க. நல்லா வறுத்துக்கோங்க பொன்னிறம் மாற முடிய. பார்த்தீங்கன்னா இந்த சட்னி பார்த்தீங்கன்னா முட்டைக்கோஸ் எதுக்கு சேர்க்குறோம்? மோஸ்ட்லி நீங்கள் இதை வந்து தேங்காய் வச்சு தான் அரைப்பீங்க. தேங்காய், உளுந்தம்பருப்பு, மிளகா, புளி வச்சு அரைக்கிறது எல்லாரும் வீட்டில் யூஸ்வலாக செய்கிறதான். இதில் கொஞ்சம் முட்டைக்கோசும் சேர்க்கும் போது, ஒரு அரை கப் முட்டைக்கோஸ் சேர்க்கும் போது என்னன்னா அதில் வந்து தேவையான அளவு பொட்டாசியமும் விட்டமின் சியும் கிடைக்கும் உங்களுக்கு. ஸோ குழந்தைங்களுக்கு காலையில் நீங்கள் இட்லி தோசை செஞ்சு அவங்களுக்கு சட்னி அரைக்கும் போது, அந்த தேங்காய் வச்சு அரைக்கும் போது கொஞ்சம் முட்டைக்கோசும் சேர்த்து வச்சு அரைக்கும் போது அவங்களுக்கு தேவையான சத்து கிடைக்கும். முக்கியமாக ஃபைபர் கண்டென்ட் அவங்களுக்கு கிடைக்கும்.
இப்போ இந்த உளுந்து பருப்பு பார்த்தீங்களா, ஓரளவு செவந்து வந்துகிட்டு இருக்கு பார்த்தீங்களா. இப்போ நான் அலசி வச்சிருக்கேன் புளி, அந்த புளியை கொஞ்சம் சேர்க்குறீங்க. உப்பு சேர்த்துட்டோம். இப்போ நல்லா வறுத்துக்குங்க. இப்போ இது நல்லா வறுபட்டுருச்சு. இதை மிக்சியில மாத்திக்குவோம். இப்போ நம்ம உளுந்தம்பருப்பு மிளகா ஃபர்ஸ்ட் நம்ம வறுத்து அதில் எடுத்து வச்சுட்டோம் இல்லையா. இப்போ நம்ம ஒரு ஸ்பூன், ஒரே ஒரு ஸ்பூன் எண்ணெய் போட்டு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. இப்போ நம்ம இந்த முட்டைக்கோஸை வந்து நான் நறுக்கி கழுவி ரெடி பண்ணி வச்சுட்டேன். இந்த முட்டைக்கோஸை சேர்த்துக்கிறோம். Potassium, vitamin C, fibre content அதிகமாக உள்ள இந்த முட்டைக்கோஸை சேர்த்துக்கிறோம். முட்டைக்கோஸ் வந்து வாரம் ஒரு தடவை நம்ம சேர்த்துக்கலாம். எந்த ஒரு காயுமே வந்து நிறையாவும் சாப்பிடக்கூடாது, அதுக்காக அந்த காயை ஒமிட் பண்ணிடவும் கூடாது. குழந்தைங்களுக்கு பிடிக்கல அப்படின்னு சொல்லி அதை நிப்பாட்டிடவும் கூடாது. அதே சமயத்துல அந்த காயை வந்து டெய்லி ஒரு காய் பிடிச்சிருக்கு, எனக்கு உருளைக்கிழங்கு தான் பிடிச்சிருக்குன்னு டெய்லி அதே காயை கொடுக்கறதும் தப்பு தான். ஸோ அவங்களுக்கு காயை ஏதாவது ஒரு முறையில வந்து நம்ம கொடுக்குறோம். இப்ப இந்த முட்டைக்கோஸ் நல்லா செவக்க, நம்ம ரொம்ப செவக்கணும்னு அவசியம் இல்லை, ஒரு 3 நிமிஷம் வதக்கினீங்கனாலும் போதும், ஓரளவு செவந்தா போதும். இப்ப பாத்தீங்கன்னா நல்லா வதங்கிருக்கு. ரொம்ப செவக்கெல்லாம் வதக்கிறாதீங்க, லைட்டா அந்த பச்சை வாசனை போற அளவுக்கு வதக்குனீங்கன்னா போதும். லைட்டா வதங்கினா போதும். ஒரு 3 நிமிஷம் வதக்குனீங்கனாலே போதும். பாத்தீங்களா, அங்கங்க அந்த முட்டைக்கோஸ் வந்து லைட்டா செவந்திருக்கு, அவ்வளவுதான். மொத்தமா அந்த வெள்ளை கலரே மாறுற அளவுக்கு ப்ரௌன் கலர்ல வதக்கிறாதீங்க, அவ்வளவுதான். வதங்கிருச்சு. இதை நம்ம மிக்சியில மாத்திக்கலாம் அரைக்கிறதுக்கு. இப்போ இந்த 2 கீற்று தேங்காயை பொடுசா கட் பண்ணி வச்சிருக்கேன் பாத்தீங்களா, அதை அப்படியே அதுல ஆட் பண்ணிட வேண்டியதுதான். சரிங்க, இது வேக வைக்கிறத காட்டிலும் வதக்கும் போது உங்களுக்கு அந்த சத்து அப்படியே கிடைக்கும். வேக வச்சுட்டீங்கன்னா அது வந்து அந்த அளவுக்கு உங்களுக்கு எப்படி இருக்கும்னு சொல்ல முடியாது. குழந்தைங்களுக்கு டிஃபன்ல வந்து ஒரு கூட்டோ இல்லை பொரியலோ கொடுக்கும்போது அவங்க எப்படி சாப்பிடுவாங்கன்னு தெரியாது. ஸோ இந்த மாதிரி சட்னி அரைச்சி காலைல இட்லி தோசைக்கு இல்லை ஈவினிங் இட்லி தோசையோட கொடுக்கும்போது குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. அவங்களுக்கு தேவையான பொட்டாசியம், கால்சியம் ப்ளஸ் ஃபைபர் கண்டென்ட் அவங்களுக்கு கிடைச்சிரும். சரி, இதை இப்போ நம்ம அரைச்சி எடுத்துக்குவோம். ஒரு 5 மினிட்ஸ் ஆற விட்டு மிக்சியில அரைச்சிட வேண்டியதுதான். இப்போ முட்டைகோஸ் சட்னியை மிக்சியில அரைச்சி எடுத்து வச்சாச்சு. இப்போ நம்ம கடுகு கருவேப்பிலை தாளிச்சு கொட்ட போறோம். வாணலியில ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி முதல்ல கடுகை பொரிய விடுங்க. கடுகு பொரியுது, நல்லா பொரியட்டும். அந்த சவுண்டு நின்ன உடனே கருவேப்பிலையை போட்டுடலாம். அழகா வெடிக்குது பார்த்தீங்களா? ஆமாம். இப்போ கருவேப்பிலைய, இந்த பச்சை கருவேப்பிலையை, அற்புதமா இருக்கு கருவேப்பிலை, கிரீன் கலர்ல பச்சை பசேல்னு அந்த கருவேப்பிலையை போட்டுருங்க. நல்லா ஒரு ஒரு இது காட்டிட்டு அவ்வளோதாங்க. அப்படியே வறுத்து அந்த சட்னியில போட்டாச்சு. இன்னும் ஒரே ஒரு விஷயம் நான் செய்யணும். வாசனைக்கு பெருங்காயத்தூள் சேர்க்கணும், அது ரொம்ப முக்கியம். அரைச்சி முடிச்சோன்னா வாசனைக்கு ஒரு 1/4 டீஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு இப்போ நல்லா கலந்து விட்டுருங்க. அற்புதமான முட்டைக்கோஸ் சட்னி தயார். உங்க குழந்தைங்களுக்கு இது முட்டைக்கோஸ் சட்னினே கண்டிப்பா தெரியாதுங்க. இந்த குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. அவங்க குழந்தைங்களுக்கு தேவையான கால்சியம், பொட்டாசியம், ஃபைபர் எல்லாமே அவங்களுக்கு இந்த சட்னியில கிடைச்சிரும். நீங்களும் திருப்தியா குழந்தைங்கள ஸ்கூலுக்கு அனுப்பிச்சு வைக்கலாம். இந்த சட்னி உங்க எல்லாருக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேன். இந்த சட்னி செஞ்சு பாருங்க. பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. எங்க சேனலை சப்போர்ட் பண்றதுக்கு Vanakam25 சேனலுக்கு உங்க சப்போர்ட் எங்களுக்கு கண்டிப்பா தேவை. சாப்பிட்றதுக்கு முன்னாடி இறைவனுக்கு அர்ப்பணம் பண்ணிருங்க. விவசாயிகளுக்கு நன்றி சொல்லிடுவோம். நன்றி, வணக்கம்.